சார், ஒரு பையனும் ஒரு பொண்ணும் லவ் பண்ணுறாங்க. அந்த பையன் பொண்ணுக்கு ஃபோன் போட்டு, என் வீட்டில் யாருமே இல்லை, நீ வா, நாம் கொஞ்சம் எதிர்காலத்தை பற்றி யோசிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கூப்பிட்றான்னு வைங்க. அந்த பொண்ணும் அந்த பையனை நம்பி வீட்டுக்கு போகுது. வீட்டுக்கு போன உடனே அந்த பையன் உள்ளே இருக்கான் பார்த்தீங்களா, அவன் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 5-6 பேரை வச்சுருக்கான். அந்த 5-6 பேருமா சேர்ந்து அந்த பையனும் சேர்ந்து அந்த பொண்ணை மாறி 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 நாசம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்குவான். இது அந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பிள்ளைய வெளியில் அடித்து துரத்திடுறாங்க. துரத்துனதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்டே போயிட்டு அந்த பொண்ணு இந்த மாதிரி சொல்லுது. அந்த அம்மா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட்டு கொடுக்குது. இப்போ இந்த இடத்துல நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ண, யாருக்கு வேணாலும் சப்போர்ட் பண்ணலாம். ஆம்பளை பையனை அப்படி இப்படி தாயா இருப்பேன், பொம்பளை பிள்ளைய தான் பார்த்து கவனமாக இருக்கணும். அவன் கூப்பிட்டா இவன் உடனே போயிடுவாளா, இவளுக்கு எங்கே போச்சு அறிவு அப்படின்னு இந்த பொண்ணையும் திட்டலாம். நம்பி வந்த பொண்ணை இப்படி நாசம் பண்ணுறியடா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, உன்னையெல்லாம் எப்படி உங்கள் அம்மா வளர்த்தா, உங்கள் அம்மா வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி அந்த பையனையும் நீங்கள் திட்டலாம். ரெண்டையும் வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆனால் எது செஞ்சாலும் அதில் அப்படியே கடைசி வரைக்கும் நிற்கணும். அப்புறம் நான் இன்னொன்று இப்போ கேட்பேன், அதுக்கப்புறம் இங்கிட்டு அங்கிட்டு தாவக்கூடாது, சரியா? ஒருவேளை அப்படி தாவினா இனிமேல் நீங்கள்லாம் வந்து மானிட்டர் மூர்த்தி கிடையாது, மானங்கட்ட மூர்த்தி அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே கூப்பிட்டுக்கலாம். இப்போது அந்த பொண்ணு இடத்துல ஒரு பையனையும் அந்த பையன் இடத்துல ஒரு பொண்ணையும் வச்சு பார்த்தா இது நடந்தால் ஒரு பொண்ணு, இது நடந்திருக்குங்க, சென்னையில் நடந்திருக்கு. ஒரு பொண்ணு 12வது படிக்கிறோ இல்லை 11வது படிக்கிறோ அதை பற்றி தெரில, 12வது படிக்கிற ஒரு பையனை 2 பேரும் பழக்கம், அதை லவ்னு அவங்க சொல்லிக்கிறாங்க, ஏதோ ஒரு கருமம் இது. அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கு, ரேப்புக்கு ராரான் இருக்கு, கம் டு my home, அதான் என் வீட்டில் ஆளே இல்லை, நீ வா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கூப்பிட்ருக்கு. அந்த பையனும் போயிருக்கான். அவங்க 2 பேரும் இன்ஸ்டாகிராமில் பேசிக்கிட்டு இருக்காங்க, அந்த சாட்ஸ் எல்லாம் இருக்குது. சரி, பொண்ணு கூப்பிட்டாலேன்னு சொல்லி பையன் இங்கேருந்து ரேப்பிடோ புக் பண்ணி பல கனவுகளோடு போயிருக்கான். ஐயோ இன்னைக்கு அப்படின்ற மாதிரி நிறைய ஒரு ஆசைகளோடு போயிருக்கான்னு வைங்களேன். உள்ளே போனதுக்கப்புறம் அந்த பையன் தனியாக இருக்கான்னு சொல்லி தானே போயிருக்கான். டோட்டல் ஃபேமிலியும் உள்ளுக்குள்ளே இருந்திருக்கு. போனோடனே கதவை சாத்திட்டாங்க. அது எதுக்கானா அவங்க அப்பாவுக்கு இவங்களோட விஷயம் தெரிஞ்சு போச்சு. ஏற்கனவே கண்டிச்சதா சொல்கிறாங்க, கண்டித்து இவங்க வந்து கண்ட்ரோல் ஆகுற மாதிரி தெரில. அதனால் என்ன பண்ணுறாங்க, அவனை வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு நாயடி பேயடியெல்லாம் இல்லை, குத்துயிரும் கொலையுயிருமா விட்டுருக்காங்க. கத்தி எடுத்து நடு மண்டையில் ஸ்டிச்சஸ்லாம் அடிச்சிருக்காங்க. அதாவது ஒரு வெட்டி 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 கத்தி உடஞ்சி போச்சுன்னா பார்த்தீங்களேன், முட்டியை தட்டி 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 அவன் நடக்க முடியாமலே போயிட்டாளாம். ரத்தம்லாம் கீழே சிந்தி இருக்குது. சிந்தின ரத்தத்தை அவன் சட்டையை கழட்டி அவனையே துடைக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வேறு ஒரு டிஷர்ட்டை கொண்டு போய் மாட்டி விட்டு ஸ்டேஷன்லேயே எங்கேயோ கொண்டு போய் விட்டுட்டாங்க. அவங்க அம்மா வந்து இப்போ பதறாங்க, எவ்வளோ அதான் கொலைகாரன், கொள்ளைக்காரன், கற்பழிச்சவன் இவன் எல்லாமே அவங்க அம்மாவுக்கு புள்ள தான், குழந்தை தான். இந்த அம்மா என் குழந்தைய இப்படி பண்ணி இவன் பண்ண தப்பு என்ன, இவன் பண்ண தப்பு என்ன, அதை மட்டும் சொல்லு. இவன் பண்ணது முதல்ல தப்பா? என்னைய கேட்டால் தப்பு கிடையாது. ஏன்னா நம்பி போயிருக்கான். அதில் பொம்பளை புள்ள நம்பி போனால் மட்டும் அப்படியே பழைய தூக்கி ஆம்பளை பையன் மேலே போட்டுறது, ஆம்பளை பையன் நம்பி போனால் பொம்பளை புள்ள அப்பாவியாக மாறிடுவாள். இல்லை போட்டு அந்த பொம்பளை புள்ளையோட அப்பன் போட்டானே செம்ம போடு போட்டிருக்கான், சரியான அடி அடித்து ரத்தம் சொட்ட சொட்ட பல்லு கில்லு காது இது எல்லா இடத்துலையும் அடி. இது அந்த அம்மா சொல்கிறாங்க, பிள்ளைய பற்றி அம்மா சொல்கிறாங்க, அதை பையனை பற்றி அம்மா சொல்கிறாங்க, சாதி வெறின்றாங்க. சாதி வெறியோ இல்லை என்ன வெறியோ, ஆனால் இவன் அடிக்கிறதுக்கு அவன் யார்? முதல் கேள்வி அதுதானே எல்லாருக்கும் வரும். உன் பிள்ளைய கண்டிச்சு வை, உன் பிள்ளைய அவன் கடத்திக்கிட்டு போயிட்டு வேறு ஏதாச்சும் ஒரு வீட்டில் வச்சு அடைச்சி வச்சு கொடுமைப்படுத்தியிருந்தானே உன் கோபம் நியாயம். போனை போட்டு வீட்டுக்கு வாடான்னு சொல்லி கூப்பிட்டது உன் பிள்ளை, அதை கூப்பிட சொன்னது அவங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க அந்த பழக்கத்தில் தானே இருந்திருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் ஏதாச்சும் சந்தேகம் அவனுக்கு இருந்தால் அந்த பையன் முதல்ல வீட்டுக்கு வந்திருப்பான். அப்பயும் பல தடவை கேட்டிருக்கான், வீட்டுக்கு வந்திருப்பானா? கூப்பிட்டு வச்சு உன் பொண்ணை கண்டிச்சு உன் பொண்ணு வந்து சொல்லணும் என்னென்னு, இவன் என் பின்னாடியே சுற்றிட்டு ஐயா ஒன் சைடு, அதாவது விரும்பாத பொண்ணை வரட்டினான்னு வைங்கள, அவனுக்கு எவனுங்க சப்போர்ட்டே பண்ண மாட்டான். அதுக்கு நிறைய உதாரணம் இருக்குது. அவங்களெல்லாம் தூக்கி செயலில் போட்டு சாவடிக்கணும்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் வந்து மனசார விரும்புகிறேன். ஆனால் உங்களை இதை யார், இதை எங்கே கொண்டு போய் சேர்ப்பிய? முதல்ல ஸ்டேஷனுக்கு போனால் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்றாங்களா? போயிட்டு அந்த ஜூரிஸ்டிக்ஷனில் போயிட்டு போங்க, எங்கள் எல்லை இத்தோட முடிஞ்சிச்சு போமா, காவாய்க்கு அந்த பக்கம் தான் அவங்க அப்படின்ற மாதிரி ஸ்டேஷனில் சொல்லி முதல்ல போலீஸ் ஸ்டேஷனில் ஏன் கம்ப்ளைண்ட் ஏரியா விட்டு ஏரியா ஏன் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேங்கிறீங்க? எந்த உடனே அவன் ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு கூட போலீஸ்கிட்ட மல்லு கட்டி அதுக்கப்புறம் இப்போ போகக்கூடாதுன்ற மாதிரி அவங்கள வந்து எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ண பார்த்துருக்காங்களாம். முடியாதுன்னு சொல்லி கேஎம்சிக்கு போனதுக்கப்புறம் தான் எப்பேற்பட்ட விஷயமா இருந்தது. 12வது படிக்கிற பையன் சார். ஆனால் பையனை வந்து போட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் எஃப்ஐஆர் போட்டாங்களா? இல்லை. வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு கொன்றுருக்காங்க. விட்டால் கொன்றுப்பாங்க. ஒரு வேளை ஒரு கோபத்தில் அதை வேட்டியெல்லாம் கழட்டி வச்சு அடிச்சிருக்கா அப்படின்னு வைங்களேன், எதையோ பார்த்து அதிர்ச்சியிலேயே அவன் செத்து போயிடறான்னு வச்சுக்கோ. அப்போ என்ன பண்ணுவாங்க? எது இல்லை, அதான் ஒருத்தர் என்ன வேணாலும் செய்யலாம், நாம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்டேபிளாக அந்த சொசைட்டியில் இருந்துட்டால் போதும், எவனும் நம்மளை எதுவுமே கேட்க முடியாது. என்ன தப்பு பண்ணாலும் நம்ம எப்படியும் வந்து வெளியில் வந்து அந்த ஒரு தைரியம் தானே சார். அப்போ அந்த ஒரு தைரியம் இருக்கிற வரைக்கும் அப்போ எவன் வேணா காசு இருக்கவன் செஞ்சான்னா, காசு இல்லாத செஞ்சான்னா, ஆம்பளை புள்ள பாதிக்கப்பட்டான்னா, பொம்பளை புள்ள பாதிக்கப்பட்டான்னா, எல்லாம் போய் தொலைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே. அடுத்த லெவலுக்கு எஸ்கலேட் ஆகி போயிட்டு இருக்காங்க சார். வீட்டுக்கு வர வச்சு அடித்து அனுப்புகிறாங்க. இதெல்லாம் எங்கேயோ ஊர் கோடியில் தெருக்கோடியில் கண்ணு கட்டாத ஒரு பேர் தெரியாத ஊர்லலாம் நடக்கலை, நட்ட நடு சென்னையில் நடக்குது, சென்னையில் நடக்குது. இதுக்கு என்ன பண்ணலாம்? இதுக்கு ஆக்ஷன் எடுக்க மாட்டான். ஆக்ஷன் எடுக்காமல் இழுத்து அடித்த அதிகாரிகள் என்ன பண்ணலாம்? அந்த பொண்ணோட அப்பன் அவனை என்ன பண்ணலாம்? இது எல்லாத்துக்கும் நீங்களே வந்து பார்த்து ஏதாவது செய்யுங்க.